திருவள்ளூர் அருகே அணல் பறக்கும் வெற்றுக்கால் சேவல் சண்டை போட்டி. அண்டை மாநிலங்கள் உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து 570 சேவல்களுடன் ஆக்ரோஷமாக களத்தில் இறங்கி மோதி வருகின்றன. தமிழ்நாட்டில் அழியும் தருவாயில் உள்ள சண்டை சேவல் இனத்தை பாதுகாக்கும் விதமாக ஆண்டுதோறும் திருவள்ளூர் மாவட்டம் தங்கனார் கிராமத்தில் நீதிமன்ற அனுமதியுடன் சேவல் சண்டை போட்டி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஐந்தாவது ஆண்டு சேவல் சண்டை போட்டி முதல்வர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று காலை 9 மணி அளவில் தொடங்கியது. இன்று முதல் தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறவுள்ளதால் காலை 9 மணி தொடங்கி மாலை 6 மணி வரை சேவல் போட்டி நடைபெறுகிறது. போட்டி நடத்த உயர்நீதிமன்றம் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் அனுமதி அளித்துள்ளது. இதில் சேவல்கள் காலில் கத்திகள் கட்டுவதுடன் மதுபானம் ஊட்டுவது, சாதி மதம் பெயரை வைத்து அழைக்கக்கூடாது என நீதிமன்றம் கட்டுப்பாடு விதித்துள்ளது. போட்டியில் பங்கேற்கும் சேவல்களுக்கு கால்நடை மருத்துவர் பரிசோதனை செய்தும் போலீசார் பாதுகாப்பு அளித்தும் கண்காணிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளதைத் தொடர்ந்து போட்டியில் களம் காணவுள்ள சேவல்களுக்கு கடந்த 21 நாட்களாக சேவல் வளர்ப்பவர்கள் பாதாம், பிஸ்தா, கம்பு, கேழ்வரகு, சத்து மாவு, பேரிச்சம்பழம் உணவுகள் கொடுத்தும் தயார்படுத்தி வந்திருந்தனர். தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் சண்டை சேவல்கள் உள்ளிட்ட சண்டை சேவல்கள் வளர்ப்பவர்கள் இரவே சேவல்களை சொகுசு வாகனத்தில் கொண்டு வந்தனர். இப்போட்டியில் ஜாவா, கருப்பு வால், யாகுத், பீலா, தும்மர், சீதா, தூரி, காதர்பேட்டை, மாதிரி, படிவாக்கால்வை ஆகிய 10 வகை சேவல்கள் களத்தில் இறங்கி ஆக்ரோஷமாக மோதி வருகிறது. இப்போட்டியில் வெற்றி பெறும் சேவல்களுக்கு இறுதியாக தங்க மெடல் மற்றும் சான்றிதழ்கள் முதல் 3 இடங்களை பிடிக்கும் சேவல்களுக்கு பரிசுகள் அளிக்க விழா கமிட்டி முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தனர்.